Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற special recipe Krishna Jayanthi special recipe தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம 6 விதமான ரெசிபி பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி. புதுசாக சமைக்க பழகிறவங்களா இருந்தால் கூட நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டு நீங்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த ஸ்பெஷல் ரெசிபியை செஞ்சு அசத்தலாங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த 6 விதமான ரெசிபி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க முதலாவதாக பார்க்கக்கூடிய ரெசிபி அவல் கார கொழுக்கட்டை சுவையாக 5 நிமிடத்தில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கார அவல் எடுத்திருக்கேன். கார அவல், வெள்ளை அவல் ரெண்டுத்தில் எதில் வேணாலும் இந்த ஸ்நாக்ஸ் செய்யலாங்க. இப்போ அவலை நல்லா 2-3 வாட்டி நல்லா சுத்தமாக அலசி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அவலை நல்லா 2-3 வாட்டி நல்லா சுத்தமாக அலசிட்டு தண்ணியை வடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே ஊற விட்டுடுங்க. இப்போ கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். 4 வரமிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ கடுகு, மிளகாய், கடலைப்பருப்பெல்லாம் பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இது வதங்கிட்டு இருக்கும்போது இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, இந்த ஸ்நாக்ஸுக்கு தேவைக்கேற்ப உப்பும் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் போல் தூள் உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக, கருவேப்பிலையை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை வந்து தோலை சீவிட்டு நம்ம பீட்ரூட் துருவோம் பார்த்திங்களா, அதில் துருவிட்டு எடுத்துருக்கேன் கேரட்டை. இப்போ துருவின கேரட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வதங்கினதுக்கப்புறம் இதோட ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி கொடுத்துக்குங்க. நல்லா வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் இது நம்ம அவல் ஊற வச்சோம் பார்த்தீங்களா, ஒரு 10 நிமிஷம் போல் ஊறிடுச்சு. தண்ணிலாம் நல்லா அவல் இழுத்துக்குச்சிங்க. இப்போ தண்ணி இல்லாமல் அவலை மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ அவலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிட்டேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க.
இப்போ தனியாக பிளேட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கப்புறம் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். மல்லித்தழையை சேர்த்து இப்போ அவ்வளோ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நான் கைகளில் கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி எடுத்துருக்கேன். இதை நம்ம கொழுக்கட்டையாகவும் பிடிச்சி எடுத்துக்கலாம், சின்ன சின்ன உருண்டைகளாகவும் பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கிங்க. இப்போ நான் மீடியம் சைஸில் கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்துருக்கேன், உருண்டைகளாகவும் பிடிச்சி எடுத்துருக்கேங்க. இப்போ எல்லா ஸ்நாக்ஸையும் நம்ம பிடிச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம வேக வச்சுக்கலாங்க. இட்லி சட்டியில் வேக வச்சுக்கலாம். இப்போ இட்லி பானையில் கால் பாகம் தண்ணி சூடுபடுத்தி அதுக்கு மேலே ஒரு ஸ்டீமர் வச்சுருக்கேன். இட்லி கொத்தில் கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. நீங்கள் வாழை இலை இல்லைன்னா இட்லி துணி போட்டுக்குங்க. நான் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டீமரில் இப்போ நம்ம கொழுக்கட்டை எல்லாத்தையும் சேர்த்து மேலே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுருக்கேன். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் வெந்ததுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி கொழுக்கட்டை நல்லா வெந்துடுச்சுங்க. சூடாக இருக்கும்போது எடுத்திங்கன்னா உடஞ்சிரும். சூடு முழுமையாக ஆறட்டங்க. ஆறுனதுக்கு அப்புறம் தாங்க கைகளில் ஒட்டாமல் உடையாமல் வருங்க. சூடு நல்லா ஒரு 15 நிமிஷம் போல் சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. நான் உங்களுக்கு ஆறுனதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் ஆறுனதுக்கப்புறம் கொழுக்கட்டை. ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய ரெசிபி முறுக்கு மாவு அரைக்காமல் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு சட்டுன்னு ஒரு ஈஸியாக ஒரு 10 நிமிடத்தில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க ரெசிபி பார்க்கலாம்.
இப்போ முறுக்கு செய்யறதுக்கு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை நல்லா நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். பொட்டுக்கடலை அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ பொட்டுக்கடலை எடுத்த கப்பாலே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். எல்லா பொருட்களும் ஒரே மெஷரிங் கப்பால் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ பச்சரிசி மாவு ஒரு ஜன்னியில் சேர்த்துருக்கேன் ஒரு கப் அளவுக்கு. இதில் நம்ம அரைச்சி வச்ச பொட்டுக்கடலையும் ஜன்னியில் சேர்த்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு ஜலிச்சு எடுத்ததுக்கப்புறம் இதில் அரை கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். அதிக புளிப்பு சுவை இல்லாத இட்லி மாவாக சேர்த்துக்குங்க. இட்லி மாவில் ஆல்ரெடி உப்பு இருக்குது. இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் கம்மியாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டரை நல்லா சூடுபடுத்திட்டு சேர்த்துருக்கேன். பட்டர் இல்லைன்னா எண்ணெய் சூடுபடுத்திட்டு சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்லா முறுக்கு கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ பட்டர் சூடாக இருக்கும்போதே கொஞ்சமாக மாவை மேலே தெளித்து விட்டு நல்லா இது போல் கைகளால் பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ இந்த முறுக்கு மாவு பிசைறதுக்கு தேவைக்கேற்ப கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் மாவை மிக்ஸ் பண்ணும்போது எள்ளு முன்னாடியே சேர்த்துக்குங்க. எள்ளு வந்து சுத்தமான எள்ளாக சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா எள்ளையும் சேர்த்து மாவோடு மிக்ஸ் பண்ணியாச்சுங்க.
இப்போ நான் முறுக்கச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த முறுக்கச்சியில் வேணாலும், ஓமப்பொடியை தவிர வேறு எந்த முறுக்கச்சியில் வேணாலும் இந்த முறுக்கு பிழிஞ்சு எடுக்கலாங்க. நான் தேன் குழல் முறுக்கச்சி எடுத்திருக்கேன். மாவு நல்லா அச்சில் ஃபில் பண்ணிவிட்டு இது போல் ஒரு ஜன்னி வச்சு அழகாக நம்ம முறுக்கு பிழிஞ்சிக்கலாங்க. பிழிஞ்ச முறுக்கை எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சூடானதுக்கப்புறம் நம்ம முறுக்கை பிழிஞ்சு சேர்த்துக்கலாங்க. முறுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சைடு ஒரு 3 நிமிஷம் போல் வெந்து வரட்டுங்க. முறுக்குக்கு எப்போவுமே அடுப்பு ஆனாலும் கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சைடு நல்லா செவந்துருச்சுங்க. செவந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் மறுபடியும் ஹை ஃப்ளேம்லேயே வேகட்டுங்க. இப்போ முறுக்கு நல்லா செவந்து அந்த எண்ணெயினுடைய சடசடப்பெல்லாம் அடங்கியிருக்கு. அந்த டைமில் நம்ம முறுக்கு எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இதே மாதிரி இன்னொரு பேட்சும் பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நான் எல்லா முறுக்கையும் சுட்டு எடுத்தாச்சுங்க. நம்ம 1 கப் பச்சரிசி மாவு, அரை கப் பொட்டுக்கடலை, அரை கப் இட்லி மாவு சேர்த்தோம். அவ்வளோதாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 20 முறுக்கு அளவுக்கு கிடச்சிருக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இந்த முறையில் நீங்கள் முறுக்கு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. நல்ல கிறிஸ்பியாக முறுக்கு நல்ல சுவையாகவும் இருந்துச்சுங்க.
மூன்றாவதாக பார்க்கக்கூடிய ரெசிபி அவல் லட்டு சுவையாக சட்டுன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிடத்தில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க பார்க்கலாம்.
இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் 1 கப் அளவுக்கு அவல் சேர்க்குறேன். அவலை நல்லா சுத்தப்படுத்திட்டு சேர்த்துக்கோங்க. கல் மண் தூசி எதுவும் இல்லாமல். இப்போ நான் வந்து லேஸ் அவல் எடுத்திருக்கேன். இந்த அவல் லட்டு பார்த்திங்கன்னா லேஸ் அவல், கெட்டி அவல் எதில் வேணாலும் செய்யலாம். இன்னும் பார்த்திங்கன்னா நான் வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் கார அவலில் கூட செய்யலாம். இன்னும் சத்துக்கள் அதிகம் கிடைக்கும். இப்போ அவல் நல்லா ஒரு 3 நிமிஷத்துக்கு மிதமான தீயிலே வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறக்கூடாதுங்க. நமக்கு மொடமொடப்பு தன்மை வந்தால் போதும். இப்போ கைகள் எடுத்து உடச்சி பாருங்கள், நல்லா மொட மொடன்னு இருக்கும். இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். அதே கடாயில் அவல் எடுத்த கப்பாலே 1/4 கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தேங்காய் துருவலை நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது போல் வறுத்துட்டு அவல் லட்டு செய்யும் போது சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. அதனால் தேங்காவை நல்லா வறுத்துக்குங்க. தேங்காய் வறுபட்டதும் தனியாக பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். ஆற வச்ச அவலை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதை பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா எந்த அளவுக்கு பவுடர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்ச தேங்காய், ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ 1/4 கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் அவல் எடுத்தோமோ அதே கப்பால் 1/4 கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் வந்து நல்லா சுத்தமான வெல்லமாக சேர்த்துக்குங்க. இப்போ இதை 2-3 பல்ஸ் கொடுத்து அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இதில் நம்ம தாளிப்பு கரண்டில் 2 டீஸ்பூன் நெய், கொஞ்சமாக முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா பொடியை கட் பண்ணி நெய்யில் நல்லா வறுத்துட்டு சேர்த்துருக்குங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி நான் எல்லா உருண்டைகளையும் நான் பிடிச்சி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்மளுடைய அவல் லட்டு ரெடி ஆகிடுச்சிங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் அவல் தாங்க எடுத்தோம். அதில் இந்த அளவுக்கு நம்ம உருண்டைகள் கிடச்சிருக்குங்க.
நான்காவதாக பார்க்கக்கூடிய ரெசிபி ரவா லட்டு சுவையாக சட்டுன்னு ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க இந்த ரவா லட்டு ரெசிபியை பார்க்கலாம்.
இப்போ ரவா லட்டு செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இது வறுத்த ரவை, வறுக்காத ரவையாக இருந்தால் வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. எல்லா பொருட்களும் ஒரே மெஷரிங் கப்பால் அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு அரை கப் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் ரவா லட்டு நல்லா சுவையாக இருக்கும். இப்போ நம்ம ரவையை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. நம்ம சேர்த்த பால் கரெக்டாக இருந்துச்சுங்க. ஒரு கப் ரவைக்கு அரை கப் பால் கரெக்டான அளவில் இருந்துச்சு. இப்போ பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் மேலே மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் ஊறி வரட்டும். ரவை நல்லா சாஃப்டாக ஊறி வருங்க. அப்போ தான் ரவா லட்டு நல்லா சுவையாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா ரவை ஊறிடுச்சு. ஒரு வாட்டி மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக பால் சேர்த்துக்குங்க. எனக்கு கரெக்டான பக்குவத்தில் இருந்துச்சு. நான் பால்லாம் எதுவும் சேர்க்கலைங்க ஊறினதுக்கப்புறம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு வாழை இலையில நெய் அப்ளை பண்ணிவிட்டு 2 உருண்டைகளாக மாவை பிரித்து எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. ரொம்ப மெலிசாவும் தட்டக்கூடாது, ரொம்ப கனமாகவும் தட்டக்கூடாது. மீடியமான பக்குவத்தில் தட்டணுங்க. இப்போ நம்ம அடைக்கு எப்படி தட்டுவோமோ அதே மாதிரி தட்டி எடுத்திருக்கேன். இப்போ நல்லா தட்டுனதுக்கப்புறம் இதை சுட்டு எடுக்கிறதுக்கு தோசைக்கல் காய வச்சுருக்கேன். தோசைக்கல்ல சூடானது கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நெய் அப்ளை பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம தட்டி வச்சதை சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்ததுக்கப்புறம் சுற்றிருன்னு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சேர்க்காதீங்க, நெய் மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ நெய் சேர்த்து நல்லா 2 சைடும் மிதமான தீயிலே நல்லா நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப தீஞ்ச மாதிரியே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கலர் மாதிரி ப்ரௌனாக இருக்கணுங்க. இப்போ பாருங்கள், 2 சைடு நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இன்னொன்று தட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து இதே மாதிரி நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்து மிதமான தீயிலே வெந்ததும் எடுத்துடலாங்க. இப்போ நம்ம ஆற வச்ச ரவை ரொட்டியை பிச்சுக்கலாங்க. ஆறினதுக்கப்புறம் இது போல் குட்டி குட்டியாக பிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம். இப்போ ஆறிடுச்சுக்கு குட்டி குட்டியாக பிச்சதுக்கப்புறம் இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் பல்ஸ் மோடில் நல்லா விட்டு விட்டு ரவை மாதிரியே நம்ம அரைச்சி எடுக்கணுங்க. நம்ம ரவையாக எப்படி சேர்த்தோமோ அதே மாதிரி பக்குவத்தில் இருக்கும், ஆனால் வெந்த ரவை மாதிரி இருக்குங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு கப் ரவைக்கு அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா சர்க்கரையை பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இப்போ நம்ம அரைச்சி வச்ச ரவையோட சேர்த்துக்கலாங்க.
இப்போ நம்ம லட்டுக்கு முந்திரி, பாதாம், பிஸ்தாலாம் நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் மேலே ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சூடானதும் கொஞ்சமாக பாதாம், முந்திரி, பிஸ்தா, திராட்சை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு நட்ஸு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் நட்ஸு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. ரவா லட்டு சாப்பிடும்போது அங்கங்கே வாயில் கடிப்படும் போது நல்ல சுவையாக இருக்குங்க. இப்போ இதை அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா நட்ஸும் நல்லா செவந்ததுக்கப்புறம் சூடாக இருக்கும்போதே ரவையோடு சேர்த்துருங்க. இப்போ சூடாக சேர்த்ததுக்கப்புறம் கை வச்சு மிக்ஸ் பண்ணாமல் சூடு ஆறுற வரைக்கும் இது போல் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஒன்று போல் கலந்து விட்டதுக்கப்புறம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கை வச்சு நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ சூடு கொஞ்சம் போல் ஆறிடுச்சு. இப்போ கை வச்சு நல்லா பிணைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி சர்க்கரை நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா இலகி வருங்க. நல்லா இலகி லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்குங்க. இப்போ நம்ம உங்களுக்கு எந்த சைஸில் லட்டு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பிடிச்சிக்குங்க. நான் மீடியமான சைஸில் லட்டு பிடிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ இதே மாதிரி எல்லா ரவைகளையும் லட்டு பிடிச்சி எடுத்து காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் லட்டு பிடிச்சாச்சுங்க. பாருங்கள், இதுதாங்க கரெக்டான பக்குவம். நான் சேர்த்த சர்க்கரை, ரவை எல்லாமே கரெக்டான அளவில் இருந்துச்சுங்க. இந்த முறையில் நீங்கள் ரவா லட்டு செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ரவா லட்டு ஒரு முறை நம்ம செய்து வச்சுக்கிட்டோன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வெளியில் வச்சாலே ஒரு 10 நாள் சாப்பிட்லாங்க. இதுவே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா 20 நாள் கூட கெடாமல் இருக்குங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க.
நம்ம அஞ்சாவதாக பார்க்கக்கூடிய ரெசிபி பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி சுவையாக பூந்தி லட்டு வீட்லேயே ரொம்ப எளிமையாக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க இந்த பூந்தி லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எல்லா பொருட்களும் ஒரே மெஷரிங் கப்பால் அளவெடுத்துக்கங்க. இப்போ நான் கடலை மாவு எடுத்த கப்பால் மற்ற பொருட்கள் எல்லாமே அளவெடுத்துக்க போகிறேங்க. இப்போ கடலை மாவை இது போல் நல்லா ஜலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்பத்து சோடா சேர்த்துக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கலருக்காண்டி நான் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். கலர் பொடியெலாம் எதுவும் சேர்க்கலைங்க. மஞ்சள் பொடி சேர்க்கறதுனால வாசனை வரும் அப்படிலாம் நினைக்காதீங்க, எதுவுமே வராதுங்க. நம்ம கலர் நல்லா கொடுக்கும் மஞ்சள் பொடி சேர்த்திங்கன்னா. இப்போ நம்ம கடலை மாவு எடுத்த கப்பால் அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேங்க. நல்லா கட்டிக்கு இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ மாவுடைய பக்குவம் பார்த்திங்கன்னா நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி பக்குவத்தில் நல்லா திக்னஸாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி பக்குவத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. பூந்தி பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் பூந்தி போட்ட உடனே புஸ்ஸுன்னு எலும்பி வரும். சூடு கம்மியாக இருந்தால் பூந்தி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்குங்க. இப்போ நான் ஜல்லி கரண்டி இருக்குது, அதில் தான் நான் பூந்தி பொரிச்சு எடுக்க போகிறேன். நீங்கள் பூந்தி கரண்டி இருந்தால் அதில் கூட சேர்த்துக்குங்க. ஜல்லி கரண்டியில் ஒரு கரண்டி மாவு எடுத்து விட்டு நம்ம இது போல் தட்டினாலே பூந்தி அதுவே அழகாக விழுந்துருங்க. இப்போ ஒரு கரண்டி மாவு சேர்த்து பூந்தியை ஒரு 20 செகண்டுக்கு மட்டும் வேக வைங்க. ரொம்ப வேக வைக்கக்கூடாது. 20 செகண்டுக்கு நல்லா திருப்பி போட்டு கொஞ்சம் சொத சொதன்னு இருக்கும்போது எடுத்துடணும். மொறு மொறுன்னு எடுத்திங்கன்னா காரா பூந்தி மாதிரி ஆகிடுங்க. பாருங்கள், கலர் காமிக்கிற பாருங்க. இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் எடுத்துடணுங்க. நான் 20 செகண்டு தாங்க திருப்பி விட்டு எடுக்கிறேன். இப்போ பூந்தி எடுத்தாச்சுங்க. எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு பேட்ச் காமிக்கிறேன் பாருங்கள். போட்டு கரண்டி பூந்தி பொரிச்சதுக்கப்புறம் தண்ணியில் நல்லா சுத்தப்படுத்திட்டு ஒரு காட்டன் துணியை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு கரண்டிகள் மாவு எடுத்து தட்டி விட்டிங்கன்னா பூந்தி அருமையாக வெந்துடும். இப்போ பூந்தியை ஒரு 20 செகண்டுக்கு திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். இதே மாதிரி எல்லா மாவுகளையும் நம்ம பூந்தி பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இது ரொம்ப வேலைப்பாடு அப்படி இருக்கிற மாதிரி தெரியும். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதே மாதிரி எல்லா பூந்தியும் பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சு வச்ச பூந்தியை மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது போல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொர கொரப்பாக இருக்குன்னா ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. வாசனைக்கு 4 ஏலக்காவும் இதோட சேர்த்து அரைச்சிக்கலாம். ஏலக்காய் தூள் இருந்துச்சுன்னா நீங்கள் லட்டு பிடிக்கும்போது சேர்த்துக்குங்க. இப்போ எல்லா பூந்தியும் நம்ம இது போல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ பூந்தி அரைச்சி வச்சுருக்கேன், இது இருக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் கடலை மாவு எடுத்த கப்பால் தான் எல்லா பொருட்களும் சேர்க்கிறேன். அந்த கப்பால் சர்க்கரையும் அளவு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். சர்க்கரை பாவுக்கு ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேங்க. இதில் கடலை மாவு எடுத்த கப்பாலே 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். இது நல்லா இனிப்பாக இருக்கும். உங்களுக்கு மிதமான இனிப்பு சாப்பிடுவீங்கன்னா அரை கப் சர்க்கரை சேர்த்துக்குங்க. ஒரு கப் கடலை மாவுக்கு அரை கப் சர்க்கரை கரெக்டான அளவுக்கு மிதமான ஸ்வீட். நல்லா ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னா 3/4 கப் சர்க்கரை சேர்த்துக்குங்க. இப்போ 3/4 கப் சர்க்கரை சேர்த்து இது கூடவே அரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். 2 கிராம்பு சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி சர்க்கரை பாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கம்பி பதம் வரணுங்க. இப்போ நான் கம்பி பதம் செக் பண்ணுறேன். பிசு பிசுப்பு தன்மை தான் வந்திருக்கு. இந்த மாதிரி பபிள்ஸ் வரும்போது செக் பண்ணி பாருங்கள். இப்போ அடுப்பை லோவுக்கும் மீடியமுக்கும் மாற்றி மாற்றி வச்சுக்கிங்க. நல்லா சர்க்கரை பாகு கெட்டியாகும் போது இப்போ நான் கம்பி பதம் செக் பண்ணுறேன் பாருங்கள். கைகளால் எடுத்து ஒட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்பி வந்து ஒரு கம்பி வந்து அப்படியே உடையும் பாருங்கள். இந்த மாதிரி வந்ததும் பக்குவம் வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். கைகளில் 2 விரலையும் ஒட்டி பார்க்கும்போது ஒரு கம்பி வந்து உடையுது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு உடனே நம்ம சர்க்கரை பாக்கை ஆறெல்லாம் விடக்கூடாது. சூடாக இருக்கிற சர்க்கரை பாக்கையை நம்ம பூந்தி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எல்லா சர்க்கரை பாக்கையும் நான் சேர்த்தாச்சுங்க. சேர்த்த அளவுகள் கரெக்டாக இருக்குங்க. ஆனால் இனிப்பு மட்டும் கொஞ்சம் தூக்கலாக இருக்குங்க.
இப்போ சர்க்கரை பாகை சேர்த்து சூடாக இருக்கும்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. பூந்தி நல்லா உறிஞ்சிக்குங்க சர்க்கரை பாகை. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துக்கலாங்க. 2 டீஸ்பூன் நெய்யை சூடு பண்ணி அதில் கொஞ்சமாக முந்திரி திராட்சையும் வறுத்துட்டு சேர்த்துருக்கேன். இப்போ முந்திரி திராட்சை வறுத்து சேர்த்ததுக்கப்புறம் இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடாக இருக்குங்க. சூடாக இருந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் ஆறி வரட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் லட்டு பிடிச்சிக்கலாங்க. 15 நிமிஷம் போல் நான் ஆற வச்சுருக்கேன். ஆறுனதுக்கப்புறம் சக்கரை பாக்கெலாம் நல்லா உறிஞ்சி நல்லா கெட்டியான பக்குவத்தை இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி லட்டு பிடிச்சிக்கிங்க. நான் மீடியமான சைஸில் லட்டு பிடிக்கிறேங்க. இது போல் கைகளில் எடுத்து உருட்டி எடுத்துக்கோங்க. அருமையாக வந்திருக்கு பாருங்கள். நான் காமிக்கிற பாருங்கள் லட்டு பிடிச்சி. இப்போ இதே மாதிரி எல்லா லட்டுகளையும் பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளுடைய லட்டு ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம பேக்கரியெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி சுவையில் இருக்கும். நம்ம கலர் பொடியெலாம் எதுவும் சேர்க்கலைங்க. ஹெல்த்தியான பொருளை தான் முழுக்க முழுக்க நம்ம சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லட்டு பிடிச்சதுன்னா நீங்கள் கடைகளில் வாங்கி சாப்பிடாங்க. இந்த மாதிரி வீடியோவை பார்த்துட்டு இதே அளவுகளோடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பேக்கரியில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி சுவையில் 100% கிடைக்குங்க கண்டிப்பாக. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு லட்டை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். லட்டு பிடிச்சி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷம் தான் ஆயிருக்கு. நான் உடச்சி காமிக்கும் போது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிட்றாங்க. ஒரு முறை நீங்கள் செய்து கொடுத்துக்கிட்டீங்கன்னா லட்டு இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. கடைங்களில் வாங்கி சாப்பிட வேண்டாம்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க.
ஆறாவதாக பார்க்கக்கூடிய ரெசிபி ஜவ்வரிசி லட்டு சுவையாக சட்டுன்னு ஒரு 5 நிமிடத்தில் எப்படி சட்டுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க ஜவ்வரிசி லட்டு பார்க்கலாம். இப்போ ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு லைலான் ஜவ்வரிசி, கெட்டியான ஜவ்வரிசியாக எடுத்திருக்கேன். மாவு ஜவ்வரிசி எடுக்கக்கூடாதுங்க இந்த ஸ்வீட்டுக்கு. ஜவ்வரிசியை 2-3 வாட்டி நல்லா சுத்தமாக அலசிட்டு 6 மணி நேரம் கட்டாயம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா 6 மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஊற வச்ச ஜவ்வரிசி கையில் எடுத்து காமிக்கிற பாருங்கள், நல்லா முத்து முத்தாக ஊறி இருக்க பாருங்கள். இப்போ இந்த ஜவ்வரிசி தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. இது போல் தண்ணியை வடித்து ஒரு 5 நிமிஷம் போல் தண்ணி வடிய விட்டுடுங்க. இப்போ தண்ணி வடிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஸ்வீட் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்லா கனமான கடாய் எடுத்துக்க. நான்ஸ்டிக் கடாயாக இருந்தால் ஈஸியாக ஒட்டாமல் வருங்க. இந்த நான்ஸ்டிக் கடாய் சூடானதும் இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ நெய் சூடானதும் ஊற வச்ச ஜவ்வரிசி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணியை வடித்த ஜவ்வரிசின்னு சேர்த்துருக்கு. தண்ணி கொஞ்சம் இருந்தாலும் பரவாயில்லைங்க. சுத்தமாக தண்ணி வடியணும் அப்படிலாம் அவசியம் கிடையாதுங்க.
இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஜவ்வரிசியை நல்லா ஒரு 4-5 நிமிஷம் போல் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா வெந்து வந்துருங்க. நம்ம ஊற வச்சதுனால நல்லா சீக்கிரம் ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா ஜவ்வரிசி முத்து முத்தாக வெந்துருங்க. இதில் தண்ணியெலாம் எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. இதில் இருக்க ஈரப்பதமே போதுமான அளவில் இருக்கும். பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வெந்து மேலே நல்லா தெரியுது பாருங்கள் நமக்கு முத்து முத்தாக. இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணினே இருந்தேன். இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி வெந்ததுக்கப்புறம் தாங்க சர்க்கரை சேர்க்கணும். இப்போ நான் ஜவ்வரிசி எடுத்த கப்பாலே அரை கப் அளவுக்கு இனிப்பு சேர்க்குறேன். இனிப்பு வந்து இது அளவான இனிப்பில் இருக்கும். ஸ்வீட் நீங்கள் ஜாஸ்தியாக சாப்பிடுவீங்கன்னா 3/4 கப் சர்க்கரை சேர்த்துக்குங்க. இப்போ அரை கப் சர்க்கரை சேர்த்து ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன், இனிப்பு சுவையை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கு. இதில் food colour, orange food colour ஒரு பிஞ்சு அளவுக்கு சேர்க்குறேன். இது ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டுங்க. இதில் நெய்யெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். நம்ம ஆல்ரெடி முன்னாடியே 2 டீஸ்பூன் நெய் சேர்த்த பார்த்தீங்களா, அதுவே போதுமான அளவில் இருக்குங்க. இப்போ நல்ல ஸ்வீட்டு நல்லா திரண்டு வந்திருக்கு. கடாயில் ஒட்டவே இல்லைங்க. நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் கொஞ்சமாக வாசனைக்கு ஏலக்காய் 2 சேர்த்துக்கலாம். ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா சேர்த்துக்குங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ ஏலக்காவை சேர்த்து மிக்ஸ் பண்ணுறோம் பாருங்கள். ஸ்வீட் நல்லா திரண்டு வந்துருச்சு பாருங்கள். நம்ம சேர்த்த சர்க்கரை அளவுகள்லாம் கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா நான் வெள்ளை சர்க்கரை சேர்த்துருக்கேன். வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ ஸ்வீட் பார்த்திங்கன்னா ஆற வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் ஆற வச்சா போதுங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போது இது நம்ம உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு பவுலில் மாற்றி நல்லா சமப்படுத்தி விட்டு நீங்கள் கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஆற வச்சு ஸ்வீட் மாதிரி நான் லட்டு மாதிரி இப்போ பிடிச்சி எடுக்க போகிறேங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆற வச்சுருக்கேன். கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் இருக்குது. இப்போ கொஞ்சமாக நம்ம உருண்டைகளாக நான் உருட்டி எடுக்க போகிறேங்க. உங்களுக்கு எந்த சைஸில் உருண்டைகள் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி உருட்டிக்கணும். குட்டி குட்டியாக உருட்டி எடுக்கிறேங்க. இப்போ லட்டு மாதிரி நான் மோத்திச்சூர் லட்டு மாதிரி உருட்டி எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே கொஞ்சமாக முந்திரி வச்சுருக்கேன். இது ஸ்வீட்லேயே நீங்கள் பாதாம், முந்திரி, பிஸ்தா கூட நெய்யில் வறுத்து சேர்த்துக்கிங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரிங்க. பார்க்கும்போது எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இதை பார்த்த உடனே லட்டுன்னு நினச்சிக்கோங்க. மோத்திச்சூர் லட்டு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு.
6 விதமான ரெசிபியும் உங்களுக்கு பிடித்திருக்கணும்னு நம்புகிறேன். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி இந்த கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக இந்த 6 விதமான ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.